இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஒற்றுமையை ஐநாவுக்கு வெளிப்படுத்த தமிழரசு கட்சியும் பங்களிக்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை. ஐக்கிய நாடுகள் சபைக்கு எமது ஒற்றுமையான நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும். அது தமிழரசு கட்சியின் பங்களிப்போடு நடைபெற்றது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கான முடிவை இலங்கை தமிழரசு கட்சி விரைவில் எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். வரி குறைப்பு அடுத்த வாரம் முக்கிய பேச்சு. அரியாலை மனித புதைக்குழி தரையை ஊடுருவும் ரேடர் ஸ்கேன் சோதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு நெல்லியடியில் தீப்பந்த போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஜனாதிபதியின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும், அமைச்சர் லால்காந்த வலியுறுத்து. மாகாண சபை தேவையா, சிந்திக்க வேண்டிய காலம் சுட்டிக்காட்டுகிறார் தினேஷ் குணவர்த்தன என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. எலும்புக்கூட்டு தொகுதிகள் எதுவும் நேற்று கண்டுபிடிக்கப்படவில்லை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சட்டவாக்க கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும், ஐரோப்பிய ஒன்றிய தூதர் இலங்கையிடம் வலியுறுத்து. முன்னாள் அமைச்சர் மிக விரைவில் கைது என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் ஒருவரை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அல்லைப்பிட்டியில் வயோதிபர் எரிந்த நிலையில் சடலமாக மீட்பு என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழில் முறையற்ற கழிவகற்றில் உயிர் பல்வகமைக்கு ஆபத்து, விலங்கியல் பேராசிரியர் கணபதி கஜபதி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. வவுனியா பரசங்குளத்தில் நேற்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக புளியங்குளம் போலீசார் தெரிவித்தனர். வவுனியா லயன்ஸ் கழகத்தால் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மயிலிட்டி திருப்பூர் பேச்சியம்மாள் ஆலயத்தின் தேர் திருவிழா நேற்று. வான் விபத்தில் இருவர் பலி. மத்தளவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற வான் விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மாவை சேனாதிராஜாவின் ஆறாம் மாத நினைவஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கிளிநொச்சி புளியம்பொக்கனையில் நேற்று பதினைந்து வருடங்களின் பின் மாட்டு வண்டியில் சவாரி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
பதிமூன்று வேண்டாம் என்போர் அதைவிட அதிகாரமுள்ள அரசமைப்பை தருவோம் என்று உறுதியளிப்பார்களா? மூத்த பத்திரிகையாளர் தனபாலசிங்கம் கேள்வி என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கண்டல் காடுகளுக்கு மாணவர்கள் பயணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு தெய்வீக திருக்கூட்டத்தொடர் நிகழ்வு. நல்லூர் உற்சவகால பெருந்திருவிழாவை முன்னிட்டு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் முன்னெடுக்கும் தெய்வீக திருக்கூட்டத்தின் தொடர் நிகழ்வு நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலாமண்டபத்தில் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது என்கிறதான செய்தி தொடர்கிறது. பனைசார் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் வடக்கு மாகாண பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் இணைந்து நடத்திய மாகாண பனை எழுச்சி வாரத்தை முன்னிட்டு எங்கள் வாழ்வியலின் பனை என்கின்ற தொனிப்பொருளில் நடத்திய பனைசார் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சியும் விற்பனையும் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் நேற்று முன்தினம் நடைபெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நிலையான எதிர்காலத்துக்கு நாம் வழிவகுக்க வேண்டும், வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் வலியுறுத்தல். வளர்ச்சி கண்டது ஏற்றுமதி துறை. நடப்பு ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் ஏற்றுமதி துறை குறிப்பிடத்தக்க நேர்மையான செயற்திறனையும் நிலையான முன்னேற்றத்தையும் காட்டி வருகின்றது என்று இலங்கை ஏற்றுமதி மேம்பாட்டு சபையின் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். பொம்மைக்குள் போதைப் பொருள். பொம்மைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தைந்து மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், இருபத்தொரு கிராம் கேரள கஞ்சாவுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மான் சுட்டுக்கொலை, நால்வருக்கு மறியல் என்கிறதான ஒரு செய்தி. காட்டுக்கு சென்ற பெண் மாயம். விறகு எடுப்பதற்காக காட்டுக்கு சென்ற பெண் காணாமல் போயுள்ளார். அவரை தேடும் பணி கடந்த மூன்று நாட்களாக இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையர் ஒருவர் தமிழ்நாட்டில் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சிறையிலிருந்து தப்பிக்க ஆற்றில் குதித்தவர் மாயம். நாடு திரும்பிய மருத்துவர்கள் சேவைக்கு சேர்வதில் சிக்கல். பல்வேறு காரணங்களுக்காக நாட்டை விட்டு வெளியேறிய நிபுணர்கள் மருத்துவர்கள் சேவைக்கு திரும்புவதற்கான மேன்முறையீடுகளை சமர்ப்பித்திருந்தாலும் சுகாதார அமைச்சும் பொது சேவை ஆணையகமும் அந்த கோரிக்கைகளை சேவையை விட்டு வெளியேற்றியது போல் கருதி நிராகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பத்தாயிரம் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் போலீசில் இணைக்கப்படுவர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. படகு கவிழ்ந்து விபத்தில் இருவர் காப்பாற்றப்பட்டனர். கடல் கொந்தளிப்பால் கவிழ்ந்த படகிலிருந்து மீனவர்கள் இருவரை இலங்கை கடற்படையினர் மீட்டுள்ளனர். மாத்தறை மிரிச கடற்பரப்பில் நேற்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் மீட்கப்பட்டவர்கள் முப்பத்தைந்து அறுபத்தி மூன்று வயதுடையவர்களே காப்பாற்றப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளராக பிரிகேடியர் பிரேங்கின் யோசப் என்கிறதான ஒரு செய்தி. மூன்று வயது பிள்ளையுடன் சூதாட்டத்தில் பங்கேற்ற பெண் உட்பட பதினாறு பேர் கைது. சூதாட்டத்தில் ஈடுபட்டனர் என்று கூறப்படும் மூன்று வயது பிள்ளையுடன் தாயொருவரும் மற்றும் பதிமூன்று பெண்களுமாக பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப் பொருட்களுடன் ஐந்து இளைஞர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி. எண்ணூற்றி ஒன்பது பாடசாலைகள் பேரளவிலேயே தேசிய பாடசாலைகளாக தரம் உயர்வு வெளிப்படுத்தியது கோப்குழு. எண்ணூற்றி ஒன்பது மாகாண பாடசாலைகள் பேரளவில் மட்டுமே தேசிய பாடசாலைகளாக மாற்றப்பட்டுள்ளன என்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது என்கிறதானது செய்தி. சப்ரகமுக பல்கலை மாணவன் மரணம் விசாரணை குழுவின் அறிக்கை துணைவேந்தரிடம் கையளிப்பு. சப்ரகமுக பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகடிவதையால் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்தார். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க ஐவர் குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு தனது அறிக்கையை பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் சமர்ப்பித்துள்ளது. இதன்படி இந்த அறிக்கை அடுத்த வாரம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று சப்ரகமுக பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப பீடத்தை சேர்ந்த குறித்த மாணவருடைய மரணம் தொடர்பில் விசாரணையில் கண்டறியப்பட்ட விடயங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிடும் எனவும் அவர் கூறியுள்ளார். மடகஸ்காரில் கைதான எட்டு மீனவர்கள் விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. ஆடை ஏற்றுமதி ஐந்து தசம் இரண்டு வீதம் உயர்வு. எக்ஸ்பிரஸ் பேல் கப்பல் விபத்து உயர் நீதிமன்றில் தீர்ப்பை ஆராய்வதற்கு குழு நியமனம். காசோலை மோசடி செய்தால் அபராதம் அல்லது சிறை வருகிறது புதிய சட்ட திருத்தம். வங்கிகளில் போதுமான நிதி இல்லாமல் காசோலை வழங்குவதற்கு அபராதம் அல்லது இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் வகையில் சட்ட திருத்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. வெலிக்கடை சிறையில் சோதனை, ஆறு கைபேசிகள் கைப்பற்றப்பட்டன என்கிறதான ஒரு செய்தி. முகம் பின்புலம் பார்த்து எவரும் கைது செய்யப்படுவதில்லை. நாட்டில் சில பிரபலமானவர்கள் கைது செய்யப்படுவது அவர்களுடைய முகத்தையும் பின்புலத்தையும் பார்த்து அல்ல, முறையாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் ஊடாகவே இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன. எனவே எதிர்க்கட்சிகள் எவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது இடைநிறுத்தப்பட மாட்டாது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை, அவர் பதவி விலகாது விடில் வரும் என்கிறது எதிர்க்கட்சி. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர உடனடியாக பதவியிலிருந்து விலக வேண்டும் அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நீக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராகி வருகின்றோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். வேறுபாடுகளை அமைதி வழி பேச்சு மூலம் தீர்க்க வேண்டும், கம்போடியா தாய்லாந்து அறிவுரை கூறுகின்றது இலங்கை.
ரூபாவின் பெறுமதி மூன்று தசம் ஒரு சதவீதம் வீழ்ச்சி என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி அனுரகுமார இன்று மாலைத்தீவு பயணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் சூத்திரதாரிகள் விரைவில் வெளிப்படுத்தப்படுவார்கள், அமைச்சர் சமந்த விஜயரத்ன. பேருந்து சாரதியை தாக்கிய பெண் உட்பட நால்வர் கைது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து சாரதியை தாக்கிய சம்பவம் தொடர்பாக பெண்ணொருவர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இனிய பாரதி பயன்படுத்திய அலுவலகங்களில் சோதனை. அம்பாறை மாவட்டத்தில் இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் பயன்படுத்திய அலுவலகங்கள் மற்றும் முகாம்களில் நேற்று முன்தினம் பயங்கரவாத தடுப்பு புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு அணியினரால் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. யுத்தத்தில் சரணடைந்த எம் குழந்தைகள் எங்கே என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மொழிபெயர்ப்பாளர்களாக மொழிபெயர்ப்பாளர்களாக ஏழு பேருக்கு நியமனம். மாவட்ட நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட பிரதேசங்களிலிருந்து சத்தியப்பிரமாண மொழிபெயர்ப்பாளர்களாக மொழிபெயர்ப்பாளர்களாக ஏழு பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பெண்ணின் கையை பிடிக்க முற்பட்ட திருமண தரகருக்கு விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. செம்மணி மனித புதைகுழி இனப்படுகொலையின் சாட்சி மட்டக்களப்பில் மக்கள் ஆர்ப்பாட்டம். தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது தாய்லாந்து கம்போடியா போர் தீவிரம், முப்பத்தி மூன்று பேர் பலி. உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் சுந்தர் பிச்சை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அமெரிக்காவின் முடிவை நாங்கள் எதிர்க்கவில்லை, பாகிஸ்தான் அமைச்சர் சொல்கிறார் என்கிறதான ஒரு செய்தி. மூத்த ஹிஸ்புல்லா தளபதி படுகொலை, இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு. உலகின் மிகவும் நம்பிக்கையான தலைவர்களில் மோடி முதலிடம், எட்டாவது இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கலாம். மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி என்கிறதான ஒரு செய்தி. இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் வலுவான நிலையில் இங்கிலாந்து. மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் சிம்பாப்வே அணியை வீழ்த்தி அயர்லாந்து அணி வெற்றி. இந்தியாவை வீழ்த்தி ஆசிய அணி வெற்றி என்கிறதான செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஒரே பாலின திருமணத்துக்கு பேராயர் மெல்கம் கடும் எதிர்ப்பு என்கிறதான ஒரு செய்தி. சரக்கு கப்பல் மூழ்கி மூழ்கிய சம்பவம் இலங்கை கடற்கரையில் தாக்கம் என்கிறதான ஒரு செய்தி. சுகாதார சேவையை மேம்படுத்த நடவடிக்கை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழர்களின் திருமணம் என்கிறதான ஒரு செய்தி. அரியாலை மனித புதைகுழியில் நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் இரு உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, படையினரால் கொல்லப்பட்டவர்களை புதைத்தோம், சோமரட்னவின் சாட்சியம் ஊடாக செம்மணியை அணுக வேண்டும், மக்கள் போராட்ட முன்னணி வலியுறுத்தும். கிருசாந்தி குமாரசுவாமி கொலையின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட சோமரட்ன ராயபக்ச என்பவர் நேரடியாக அளித்த சாட்சியம் ஊடாக நாங்கள் செம்மணியை அணுக வேண்டும் என மக்கள் போராட்ட முன்னணியின் அரசியல் செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்திருக்கிறார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். முன்னூறு முதல் அறுநூறு வரையிலான பேரை கொலை செய்து எங்களிடம் மேலதிகாரிகள் தந்தார்கள். தந்தவர்கள் இங்கு கொண்டு வந்து அவர்களை புதைத்திருக்கிறோம் என அவர் சாட்சியம் வழங்கி இருக்கிறார். அதன் பின்னர் சர்வதேச அமைப்புகள், சர்வதேச மன்னிப்பு சபை போன்றன மேற்கொண்ட முயற்சிகள் மூலம் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அகழ்வு பணியை மேற்கொண்டு சுமார் பத்தொன்பது எலும்பு கூண்டுகளை அப்போது கண்டுபிடித்திருந்தார்கள். அது மட்டுமன்றி இன்று கட்டிடங்களுக்கான அகழ்வு வேலை இடம்பெற்ற போதும் சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதற்கான வழக்குகள் தொடுக்கப்பட்ட பின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று வரை தொண்ணூறு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு இன அழிப்பின் சான்றாக, ஒரு இனத்தின் மேல் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். சிங்கள சகோதரர்கள் எங்களுடன் பேசும் பொழுதும் தர்க்கம் செய்யும் போதும் விடுதலை புலிகளின் கொலைகளை பற்றி எல்லாம் பேசுகின்றார்கள். அதுவல்ல இங்கு பிரச்சனை. விடுதலை புலிகள் அரசாங்கம் பயங்கரவாதிகள் என முத்திரை குத்தியுள்ளது. பாதுகாப்பு படையினர் என்ற பெயரில் மக்களை பாதுகாக்க வந்தவர்கள் கொலை செய்திருந்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த நாட்டில் இராணுவத்தினர் வெற்றி வீரர்களாக கொண்டாடப்படுகின்றனர். இதே நாட்டின் பிரஜைகளை கொன்றொழித்தவர்களை எவ்வாறு வெற்றி வீரர்களாக கொண்டாடுவது என்ற ஒரு கேள்வி சமூகத்திலே இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் சோமரட்ன ராஜபக்ச உயிரோடு இருக்கிறார். உத்தரவிட்ட உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லாம் தலைமை தாங்கக்கூடிய முப்படை தளபதியாக இன்றைய ஜனாதிபதி இருக்கிறார். எனவே இவற்றுக்கான விசாரணைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இந்த பாரிய குற்றங்களை இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இதற்காக உள்நாட்டு பொறிமுறை சரியான விதத்தில் வேலை செய்யவில்லை என தமிழ் மக்களாகிய நாங்கள் உணர்கிறோம். இங்கிருக்கும் மலையக சகோதரர்கள் அதனை உணர்கின்றார்கள். எனவே சர்வதேச நீதி விசாரணை ஒன்றும் அவசியம் என நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நல்லூரானுக்கு நாளை கொடியேற்றம் என்ற செய்தி. இனங்காணப்பட்டவற்றுள் நேற்று ஐந்து எண்பது தொகுதிகள் மீட்பு. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள மனித புதைகுழிகளில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், புதிய பிரதம நீதியரசராக பத்மன் சூரசேன நியமனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், ஈஸ்டர் தாக்குதல் விவரம் விரைவில் வெளியிடப்படும் அனுர அரசு உறுதி என்ற செய்தியும், இனிய பாரதியின் அலுவலகத்தில் சிஐடி விசேட சோதனை, முக்கிய சகாவும் கைது. இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் பயன்படுத்திய அலுவலகங்கள் மற்றும் முகாம்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கடுமையான சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது இனிய பாரதியின் முக்கிய சகாவான திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினர் விக்னேஸ்வரன் சந்தேகத்தின் அடிப்படையில் நேற்று மாலை கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியோடும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக தீயில் எரிந்த நிலையில் முதியவர் சடலமாக மீட்பு என்ற ஒரு செய்தி, மோட்டார் சைக்கிள் விபத்து இளம் ஆசிரியர் உயிரிழப்பு வவுனியாவில் சம்பவம் என்ற செய்தியும், போலீஸ் நிலையத்தில் சந்தேக நபர் பலி, இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிரடியாக பணியிடை நீக்கம். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தை அடுத்து குறித்த போலீஸ் நிலையத்தின் இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டனர். குறித்த சம்பவத்தின் போது போலீஸ் நிலையத்தில் கடமையில் இருந்ததாக கூறப்படும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் இவ்வாறு பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஆறு வயதுடைய ஒருவர் சிறைக்கூடத்தில் உயிரை மாய்த்து கொண்டதா கொண்டது தொடர்பில் கிளிநொச்சி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரினால் முன்னெடுக்கப்படும் முதற்கட்ட விசாரணைகளை அடுத்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கல்வி சீர்திருத்தம் என்பது பாடங்களை மாற்றுவதல்ல, ஒட்டுமொத்த முறையை மாற்ற வேண்டும் பிரதமர். கல்வி சீர்திருத்தம் என்பது வெறுமனே புதிய பாடங்களை அறிமுகப்படுத்துவது அல்ல, மாறாக ஒட்டுமொத்த கல்வி முறையினையும் மாற்றி அமைப்பதாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். நிலந்த ஜெயவர்தன தொடர்பான அறிக்கையை கோரிய சட்டமா அதிபர் என்ற செய்தியும், அச்சமின்றி வாருங்கள் உச்சம் தொட வைப்போம் நாட்டை அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பு. இலங்கையில் தற்போது முதலீட்டுக்கு உகந்த சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. அதே போன்று எமது முதலீட்டு சபை இந்த வருடம் பாரிய அளவிலான முதலீட்டாளர்களை அழைத்து வந்துள்ளது. எனவே அச்சமின்றி எமது நாட்டிற்கு வந்து முதலீடு செய்யுமாறு முதலீட்டாளர்களுக்கு நாம் பகிரங்க அழைப்பு விடுக்கிறோம் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மாலைதீவு செல்கிறார் ஜனாதிபதி அனுர. ஓலை அர்ச்சனை தட்டு பிளாஸ்டிக் தட்டுக்கு வெட்டு வலி தென்மேற்கு பிரதேச சபை கூட்டு. வலி தென்மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட ஆலயங்களில் பயன்படுத்தப்படும் அர்ச்சனை தட்டுக்கள் பிளாஸ்டிக்குகளை தவிர்த்து ஓலையினால் நெய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலி தென்மேற்கு பிரதேச சபை அமர்வு கடந்த வெள்ளிக்கிழமை தவிசாளர் ஜசீதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திலேயே மேற்கொண்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஆலயங்களில் விழா காலங்களில் பிளாஸ்டிக்கினால் ஆன அர்ச்சனை பெட்டிகள் விநியோகிக்கப்படுகின்றன. இவற்றினால் சூழலுக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது. இதற்கு மாற்றீடாக ஓலையினால் நெய்யப்பட்ட அர்ச்சனை தட்டுகளை விநியோகிப்பதனூடாக சூழலுக்கு பாதிப்பில்லாத மற்றும் குடிசை கை தொழில் வளர்ச்சி அடையும் என தவிசாளரினால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதனை அடுத்து குறித்த விடயம் வலி தென்மேற்கு பிரதேச சபையில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் செப்டம்பர் மாதம் ஆரம்பம் என்ற செய்தி ஒன்றும், மாகாண குத்துச்சண்டை போட்டியில் சாம்பியனானது முல்லை பெண்கள் அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், டெஸ்ட் தொடரில் அதிக ஓட்டங்கள் சச்சின் சாதனையை நெருங்கும் ஜோ ரூட் என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகள் இருக்கிறது. தொடர்ச்சியாக மண்டைதீவு கல்வி வளர்ச்சி கழகத்தால் நடாத்தப்பட்ட மாணவர் கௌரவிப்பும் பரிசில் வழங்கல் நிகழ்வும் கடந்த வெள்ளிக்கிழமை மண்டைதீவு மகாவித்தியாலய மண்டபத்தில் கல்வி வளர்ச்சி கழகத்தின் தலைவர் கலாநிதி சே சேதுராஜா தலைமையில் இடம்பெற்றது என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. புனித பத்திரிசியர் கல்லூரியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு ஞாபகார்த்த முத்திரை வெளியீடு கல்லூரி பிரதம பிரதி அதிபர் தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை கல்லூரி மேத்யூஸ் மண்டபத்தில் நடைபெற்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் மூவர் பேராசிரியர்களாக பதவி உயர்வும், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீட சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மூவர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் தோண்ட தோண்ட எலும்பு கூடு, பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு, செம்மணிக்கு நீதி கோரி சென்னை அதிர்ந்தது.
இந்திய அரசே குரல் கொடு, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு குரல் கொடு, சர்வதேசமே நீதியை வழங்க மறுக்காதே, இனியும் மௌனம் காக்காதே போன்ற உணர்வு மிகு கோஷங்களாய் சென்னை மாநகரமே அதிர்ந்தது. செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும், சர்வதேச விசாரணைக்கு இந்திய மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கூறி மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று சென்னையில் நேற்று நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் தலைவரும் ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவரும் செந்தமிழன் சீமானின் தலைமையிலேயே மேற்குறித்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈழத்தமிழினத்தை நீதி கோரியே மேற்குறித்த போராட்டம் ஆயிரக்கணக்கான ஈழ ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி நின்றனர். குறித்த போராட்டத்தில் செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், செம்மணி எங்கும் தமிழர் குருதி உள்ளது, சிங்களவர்கள் செய்த அநீதிக்கு நீதி வேண்டும், தோண்ட தோண்ட எலும்பு கூடு, பார்க்க பார்க்க நொறுங்குகிறது இதய கூடு, இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும், இனப்படுகொலையை அறிவிக்க வேண்டும், ஐநா உரிமை ஆணையமே நீதி வழங்க மறுக்காதே, இனியும் மௌனம் காக்காதே, இந்திய அரசே மத்திய அரசே குரல் கொடும், பன்னாட்டு விசாரணைக்கு குரல் கொடு, தமிழக அரசே அழுத்தம் கொடு, பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு என்ற உணர்வு மிகு வாசகங்கள் விண்ணதிர செய்திருந்தோம் என்பது தொடர்பாக இந்த செம்மணிக்கான போராட்டம் சென்னையில் நடைபெற்றது தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தத்திற்கு தயார், நோபல் பரிசை உறுதிப்படுத்தினார் ட்ரம்ப் என்ற செய்தியும், காசா குழந்தைகளுக்கு கருணை பிரிட்டன் பிரதமர் உறுதி என்ற செய்தி, அதேபோல இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்து இரண்டாவது இடத்திற்கு முன்னேறினார் மோடி என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரிய தலையங்கமாக நல்லூர் முருகன் எங்கள் இனத்தின் ஆட்சி தலைவன் என்று நல்லூர் திருவிழா தொடர்பான ஆசிரியர் தலையங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் முறையற்ற கழிவகற்றல் உயிரினங்களுக்கு பெரும் பாதிப்பு, பேராசிரியர் கஜபதி எச்சரிக்கை. முறையற்ற கழிவு முகாமைத்துவம் சூழல் தொகுதியின் உயிர் பல்வமைக்கு பாரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக விலங்கியல் துறை பேராசிரியர் கணபதி கஜபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், இனப்பிரச்சினைக்கான ஒரே தீர்வு சமஷ்டியே, அது நாட்டை கூறு போராடு கஜேந்திரகுமார் தெரிவிப்பு என்ற செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். கோத்தபாயவுக்கு ஈஸ்டர் தாக்குதலா முடக்கிவிடப்பட்டது விசாரணை அமைச்சர் பிமல் வெளிப்படை. கோத்தபாய ராஜபக்ஷவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காகத்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றனவா என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தியானது பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது செம்மணி புதைக்குழி ஐந்து எண்பது தொகுதிகள் நேற்று முற்றாக மீட்பு என்கிறதான ஒரு கட்டப்படப்பட்டுள்ள செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. புதிய பிரதம நீதியரசராக பிரித்தி பத்மன் சூரசேன என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மாகாண சபை தேவையா பரிசீலனை மிக அவசியம், முன்னாள் பிரதமர் தினேஷ் வலியுறுத்து. மாகாண சபை முறைமையை அப்படியே கொண்டு செல்வதா, முடித்துக் கொள்வதா அல்லது அதனை முழுமையாக மறுசீரமைப்பு செய்வதா என்பது தொடர்பில் விரிவான பரிசீலனைகள் இடம்பெறுவது அவசியம் என்று முன்னாள் பிரதமர் தினேஷ் வலியுறுத்தியுள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வவுனியாவில் கோர விபத்து, கிளிநொச்சி இளைஞன் பலி.
சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் போதைப் பொருள் சுற்றி வளைப்பில் பத்தாயிரம் பேரை இணைக்க திட்டம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும், அமைச்சர் லால்கந்து வலியுறுத்து. எரியுண்ட நிலையில் முதியவருடைய சடலம் மீட்பு, அல்லைப்பிட்டியில் சோகம். தவறான முடிவெடுத்து பெண்ணொருவர் பலி. தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ மூட்டிய பெண்ணொருவர் நேற்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளார் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இலங்கையில் அணுசக்தி திட்டம் ஐந்து தளங்கள் அடையாளம். இலங்கையில் முதல் அணுமின் நிலையத்தை அமைப்பதற்கான ஐந்து சாத்தியமான தளங்களை இலங்கை அடையாளம் கண்டுள்ளதாக சர்வதேச அணுசக்தி முகவர் முகவரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு புதிய ஊடக பணிப்பாளர். பாதுகாப்பு அமைச்சின் புதிய ஊடக பணிப்பாளர் மற்றும் மற்றும் பேச்சாளராக பிரிகேடியர் பிராங்க்லின் யோசேப் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். தலைமையிலிருந்து சஜித் நீக்கப்பட மாட்டார், ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. தேர்தலில் தேசபந்து. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மொட்டு கட்சியில் குருநாகல் மாவட்டத்தில் களமிறங்குவார் என்று மொட்டு கட்சி வட்டாரம் தெரிவித்துள்ளது. ஐநூறு கோடி ரூபாய் மோசடி, முன்னாள் அமைச்சருக்கு விலை. ஐநூறு கோடி ரூபாய் நிதியை மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளார் என்று லஞ்ச ஊழல் விசாரணைகள் ஆணைக்குழு வட்டாரம் தெரிவித்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு வாய்க்கதவுகள் திறப்பு, அச்சமின்றி முன்வருமாறு அமைச்சர் விஜித அழைப்பு. இலங்கையில் தற்போது முதலீட்டுக்கு உகந்த சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே அச்சமின்றி எமது நாட்டுக்கு வந்து முதலீடு செய்யுமாறு முதலீட்டாளர்களுக்கு நாம் பகிரங்க அழைப்பு விடுக்கின்றோம் என்று வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் நூற்றி ஒரு ரயில்கள் தடம் புரள்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இரு வேறு குற்றச்செயல்கள், தருமபுரத்தில் மூவர் கைது. போதைப்பொருள் விருந்து இருபத்தொரு பேர் கைது. சிறையில் சந்தேக நபர் உயிர் மாய்ப்பு, போலீசார் இருவர் இடைநிறுத்தம் என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சிறுவர்களை பாதுகாப்பதற்கு சட்டவாக்கங்களை பலப்படுத்துக இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்து. சட்டவாக்க கட்டமைப்புகளை பலப்படுத்தி சிறுவர்களுடன் கடமையாற்றும் நிறுவனங்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுடைய ஆற்றலை மேம்படுத்தி சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் ஹார்மின் மெரோனா தெரிவித்துள்ளார். காசோலை மோசடிக்கு இனி சிறை என்கிறதான ஏற்கனவே பார்த்த செய்தி. நல்லூர் திருவிழாவுக்காக அம்மன் கிழக்கிலிருந்து எதிர்ப்புக்கு மத்தியில் மணல். அம்மன் கிழக்கில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தீர்மானத்தை மீறி மணல் அகலப்பட்டு நல்லூர் ஆலய பெருந்திருவிழாவுக்காக போலீஸ் பாதுகாப்புடன் நேற்று முன்தினம் சனிக்கிழமை மணல் விநியோகம் இடம்பெற்றுள்ளது என்கிறதானது செய்தி. வலி கிழக்கு பிரதேச சபையில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. நாயன்மார்கட்டுக்குளம் யாழ் முதல்வர் ஆராய்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. மன்னார் நகரசபை கூட்டத்தில் பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி.
தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது கண்டல் காடுகள் விழிப்புணர்வு மாணவர்களுக்கு களப்பயணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கடலட்டை உற்பத்தி அதிகரித்தால் சூழல் சமநிலை சீர்குலையும் ஆளுநர் சுட்டிக்காட்டு. வடக்கு மாகாணத்திலிருந்து கடலட்டையின் ஏற்றுமதிகள் இரட்டிப்பாகியுள்ளன. எனினும் கடலட்டை உற்பத்தியை அதிகரிப்பதை மாத்திரம் நாம் இலக்காக கொண்டு செயற்பட்டாலோ அல்லது சட்டவிரோதமான நடவடிக்கைகளை அனுமதித்தாலோ கடல் சுற்றுச்சூழல் அமைப்பின் நுட்பமான சமநிலை சீர்குலையும் என வடக்கு ஆளுநர் நா வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். கௌரவிப்பு நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கிருஷாந்தி கொலை குற்றவாளியின் சாட்சியம் இனவழிப்புக்கான சான்று மக்கள் போராட்ட முன்னணி தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இணுவிலில் யோகா பயிற்சி உலக சமாதான ஆலயத்தின் அனுசரணையுடன் இலவச யோகா பயிற்சி வகுப்புகள் யாழ் இணுவில் இந்து கல்லூரியில் எதிர்வரும் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணியளவில் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் நடைபெற உள்ளன. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நான்கு மணியளவில் இடம்பெறவுள்ள இந்த பயிற்சி வகுப்புகளில் யோகாக்களை பற்றிய விளக்கமும் நோய்கள் குணமாக எவ்வாறான யோகாக்களை செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலும் யோகா கலையுடன் சுவாச பயிற்சி வகைகள் மற்றும் தியான பயிற்சியை மேற்கொள்வது தொடர்பிலும் விரிவான செயல்முறை விளக்கங்கள் வழங்கப்படும் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சர்வதேச விமான நிலையங்களில் பனை உற்பத்திகள் காட்சி கூடம் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது மாவை சேனாதிராஜாவின் ஆறாவது மாத அஞ்சலி சங்கானையில் சிறப்பாக முன்னெடுப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயம் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இன்றைய பத்திரிகைகளில் பிரசுர பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்த்ததை தொடர்ந்து நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.